அன்பர்களே வணக்கம். 2025 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். எதிலும் துல்லியமாக செயல்படும் துலா ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படுவதன் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். நெருக்கமானவர்கள் பற்றி புரிதல்கள் உண்டாகும். குடியிருக்கும் வீட்டினை மாற்றியமைப்பதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு கைகூடி வரும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். தன வரவுகளில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பேச்சுக்களில் பொறுமையை கையாள்வது நல்லது. அக்கம்பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகளுக்கு ஏற்ற இறக்கமாக காணப்படும். இன்பச் சுற்றுலா செல்வது தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். எதிர்காலம் சார்ந்த புதிய திட்டங்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. கடன் நிமித்தமான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மறைமுகமான திறமைகள் மூலம் பாராட்டுகளும் புதிய வாய்ப்புகளையும் உருவாக்குவீர்கள். உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். இனிப்பு சார்ந்த உணவுகளில் சற்று கவனம் வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. உணவு விஷயங்களில் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். பெண்கள் குடும்பத்தினரின் அனுசரித்து நடந்து கொள்ளவும். விருந்து விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். குடும்ப நிர்வாகத்தில் திறமைகளை வெளிப்படுத்தி சேமிப்புகளை அதிகப்படுத்துவீர்கள். எதிர்காலம் நிமித்தமாக சேமிப்பது தொடர்பான முயற்சிகள் அதிகரிக்கும். தாய் வழி உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் மேம்படும். திருமணமான பெண்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். அன்றைய பாடங்களை அன்றைய படிப்பது நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். வகுப்பறையில் பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் பொறுப்புகளும் மெத்தத்தனமும் அதிகரிக்கும். வெளிநாடு சென்று படிப்பது தொடர்பான கனவுகள் சிலருக்கு கைகூடி வரும். சில நுட்பமான விஷயங்களையும் எளிதாக புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் திறமைக்கு ஏற்ப உயர்வு உண்டாகும். நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த இடமாற்றமும் இப்போது கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை கவனம் வேண்டும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த ஊதிய வரவுகள் கிடைப்பதற்கான சூழல்கள் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் மீதான விமர்சன கருத்துக்கள் படிப்படியாக மறையும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் போட்டிகளாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். புதுவிதமான உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். புதிய முதலீடுகள் மற்றும் அபிவிருத்தி தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்பட வேண்டும். அரசு உதவிகள் குறித்த சிந்தனைகள் மேம்படும்.
கூட்டணி இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது தேவையற்ற வேறுபாடுகளை குறைக்கும். விவசாய பணிகளில் உழைப்புகள் அதிகரிக்கும். வழிபாடு: நடராஜ பெருமானை வழிபாடு செய்து வர குழப்பங்கள் விலகி நன்மைகள் பெருகும். குறிப்பு: இங்கே கூறப்பட்டுள்ள அனைத்து சுப மற்றும் அசுப பலன்கள் யாவும் பொது பலன்களே. அவரவர்களுக்கு நடைபெறுகின்ற தசாபுத்திக்கு ஏற்ப மாறுதல்கள் உண்டாகும்.